ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் லீட்சார்க்கில் எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. leadsark என்பது ஒரு ஆன்லைன் மார்க்கெட்டிங் ஜாப். நீங்கள் part time full time job பண்ணுறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு. ஃப்ரீ டைமில் பண்ணால் ஒரு மணி நேரம் ஒதுக்குனா கூட போதும், நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். இதோட ப்ராசஸ் என்னன்னா, சோசியல் மீடியாவில் ஒர்க் பண்ண போகிறீங்க, ஆன்லைனில் ஒர்க் பண்ணி சம்பாதிக்க போகிறீங்க. இப்போ லீட்சார்க்னா என்னன்னு பார்த்துருவோம். இதை வந்து ஒரு அயாஸ் முகமது தயாரிச்சார். எதுக்காக அவர் இதை தயாரிச்சார்னு, எந்த மாதிரியான பெனிஃபிட் இருக்குன்னு, யாருக்கு என்ன நன்மைகள் கொடுக்குன்னு பார்த்துருவோம். நன்மைகள் என்னன்னா, எதுக்கு ஆரம்பித்தாருன்னு பார்த்தா, இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் தொடங்குறேன், இல்லைன்னா ஒரு கடை வைக்கிறேன், அப்போ அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஒரு ஐம்பதாயிரம் ஆகும். ஆனால் லீட்சார்க்கில் பணம் போடுவது மிக குறைவு. ஒரு பொருளை வாங்கி நேரடியாக விற்றா அது லாபம். ஆனால் ஒரு மளிகை கடை திறந்தா பத்து பொருள் தேவைப்படும். இதில் நேரடியாக வாங்க முடியாது. இது வந்து சொந்த கம்பெனி, என்னோட சொந்த பொருளை விற்பனை பண்ணுதேன். எதை எப்படி விற்பனை பண்ணுறேன், இதுதான் ஆன்லைன் ஜாப்போட பேசிக்கு. பேசிக்கில் உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். குறைந்த செலவில் தொடங்குறீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டு கிடையாது. ஆச்சரியப்படுற அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஆச்சரியப்படுற அளவுக்கு சம்பாதிக்க போகிறீங்க. அஃபிலியேட் மார்க்கெட்டிங், அதில் ஐடி உருவாக்கி அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் ரெண்டாயிரம் ரூபா போட்டு சம்பாதிக்க தொடங்க போகிறீங்க. அதாவது எனக்கு ஒரு சொந்த பிஸ்னஸ் மாதிரி. ஒரு பொருளை வாங்கி நேரடியாக விற்றா அது லாபம். ஆனால் ஒரு மளிகை கடை திறந்தா பத்து பொருள் தேவைப்படும். இதில் நேரடியாக வாங்க முடியாது. இது வந்து சொந்த கம்பெனி, என்னோட சொந்த பொருளை விற்பனை பண்ணுதேன். எதை எப்படி விற்பனை பண்ணுறேன், இதுதான் ஆன்லைன் ஜாப்போட பேசிக்கு. பேசிக்கில் உங்களால் ஏர்ன் பண்ண முடியும். குறைந்த செலவில் தொடங்குறீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டு கிடையாது. ஆச்சரியப்படுற அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஆச்சரியப்படுற அளவுக்கு சம்பாதி. இதில் எழுபது சதவீதம் கமிஷன் கிடைக்கும். லீட் சார்க்கில் ஒர்க் பண்ணிங்கன்னா கமிஷன் எழுபத்தி ரெண்டு சதவீதம் டு எண்பது சதவீதம். குறைஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட்டில் அதிக லாபம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் அமௌண்ட்டு திரும்ப கிடைக்கும். நம்ம பண்ண போகிறது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அல்லனா affiliate marketing. Physical product sale பண்ண போகிறோம். ஆன்லைனில் சோஷியல் மீடியாவில் போட்டோம்னா வீடியோ கண்டென்ட் எல்லாம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். லீட் சார்க்கில் என்னன்னு அடிப்படையை முதல்ல கற்றுக்கணும். அப்போ தான் முன்னேற முடியும். நீங்கள் வேலை பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இடத்துல மட்டும் வருமானம் வராது, நாலு இடத்துல இருந்து வருமானம் வரும். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு லிங்கை கிளிக் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.